அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான்.
அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா தாராளம்.
சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான்.
நான் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா செய்யறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. நல்லா வடிச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணி வந்து அப்படியே நம்ம சேர்த்துடலாம்.
இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும்.
வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சாதம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். வதங்கிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதங்கணுங்க.
மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே.
இருக்கு. ஆறுன சாப்பாடை தான் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ண போறோம். இந்த சாப்பாடு வடிக்கும்ல அந்த அரிசி தாங்க.
மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான்.
உங்களுக்கு பச்சரிசி வந்து நம்ம காய்க்கான காய் பொரியல் வந்து வதங்க வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க புளி சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது கோயில்ல எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அது போல புளி சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நல்லா அகலமான கடாய் வச்சுக்கிறேங்க. இது நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேவையான பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதிகமா செய்யறேங்க, அதனால வந்து இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் போட்டு நம்ம புளி சாதம் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அதுக்காக நிறைய சேர்த்துக்கிங்கனாலையும் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, கசப்பா இருக்கும். அதனால கொஞ்சமா மட்டும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு இது கூடவே பாத்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாமே சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். கடுகு நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயிலே வந்து வரமிளகாய் சேர்த்துக்க போறோம். ஒரு வாட்டி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமா வந்து இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா வந்து கொத்தமல்லி சேர்த்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமா சேர்த்துக்கோங்க, அப்பதான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த டேபிள் ஸ்பூன்ல 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம புளியும் சேர்த்து வதக்க போறோம், அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுல ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உப்பு போட்டு தான் வடிச்சு வச்சிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாம்.
இப்ப பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா செய்யறேங்க. 1.5 கிலோ வந்து அரிசி போட்டு வடிச்சு வச்சுக்குவேன். அந்த சாதம் வந்து நல்லா வந்து ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்தாதான் நல்லா இருக்கும். நல்லா வந்து மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சா. புளி பாருங்க, புளி வந்து புளிக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுக்கிறாங்க. நல்லா வடிச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணி வந்து அப்படியே நம்ம சேர்த்துடலாம். அவ்வளவுதான்ப்பா, புளி சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா தொக்கு மாதிரி வத்தி வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சாதம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். புளி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பழைய புளியே எடுத்துக்கோங்க, அப்பதான் வந்து டேஸ்டா இருக்கும். புது புளி போட்டா அந்த அளவுக்கு கலரும் வராது, டேஸ்டாவும் இருக்காது. இப்போ பொரியல் செஞ்சுக்கிறாங்க, சூப்பரா இருக்கும். இந்த காய்க்கும் இந்த பொரியலுக்கும் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். புளி தொக்கு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து தொக்கு மாதிரி வதங்கி இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதங்கணுங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்தா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வகையான காய் வந்து பாத்தீங்கன்னா வேக வச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் இருக்கு, அடுத்ததா பீட்ரூட் இருக்கு, கேரட் இருக்குங்க. 3 வகையான பொரியல் செய்ய போறோங்க. இது பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா வதங்கிட்டே தாங்க இருக்கு. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கினாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. காரத்துக்கு வந்து வெங்காயமும் அடுத்ததா வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்குங்க. இந்த பொரியலுக்கும் இந்த புளி சாதத்துக்கும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு புளி சாதம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு பாருங்க, இங்க வந்து நான் வடிச்சு வந்து ஒரு அரை மணி நேரம் போல ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து சூடு ஆறிக்கிட்டு ஆறுன சாப்பாடை தான் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ண போறோம். நம்ம அப்படியே சுட சுட போட்டோம்னா ரொம்ப வந்து இதாயிடும், ரொம்ப வந்து கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சாப்பாடு வடிக்கும்ல அந்த அரிசி தாங்க. உங்களுக்கு பச்சரிசி வேணும்னாலும் நீங்க பச்சரிசி கூட போட்டு வடிச்சுக்கலாம். சாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு 1.5 கிலோ அரிசி வந்து போட்டு வடிச்சு வச்சிருக்கிறேன். எல்லா அரிசியும் வந்து போட்டுட்டேன். இந்த பக்கம் பாருங்க, நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம காய் வேக வச்சு வச்சுக்கிறோம், அது சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. மசாலாவுக்கு மட்டும் காய் வேக வைக்கும் போது ஆல்ரெடி நான் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சிருக்கிறேன். இருந்தாலும் சும்மா கொஞ்சமா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வதங்கட்டுங்க. இப்போ வாங்க நம்ம புளி சாதத்தை வந்து கிளறி எடுத்துக்கலாம். சாதம் போடுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் புளித்தொக்கு வந்து கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். அதிகமாயிடுச்சுன்னா வந்து நல்லா இருக்காதுல்ல. அதனால இப்போ சாதம் போட்டுட்டு எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தா சூப்பரான புளி சாதம் வந்து ரெடி ஆயிடும். கோயிலுக்கு கொடுக்கறத விட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. பழைய புளி எடுத்தாதான் வந்து இந்த கலர் வரும், இல்லைன்னா வந்து கலர் வந்து வேற மாதிரி வருங்க. அதனால புளி சாதம்னாலே பழைய புளி தான். காய் வந்து நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து தேங்காய் துருவி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுல 3 வகையான காய் இருக்குங்க. புளி சாதம் பாத்தீங்கன்னா நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்தேன். சூப்பரான புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த கேரட் காய் எல்லாம் போட்டு பொரியல் பண்ணிருக்கோம்ல, அதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுத்ததா வந்து புளி சாதத்துக்கும் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். பசங்களெல்லாம் சாப்பிட்டு லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு புளி சாதம் சூப்பரா இருக்கும். இந்த புளி சாதம் கண்டிப்பா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. குட்டீஸோட பாக்ஸ்க்கெல்லாம் வந்து அதிகமாவே வைக்கிறேன். அவங்க எல்லாருக்குமே வந்து புளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா தாங்க வைக்கிறேன். மழை நச நச நசன்னு மழை இருக்குப்பா. எல்லாம் பாருங்க ஈரமாவே இருக்கு. கீழே எல்லாம் கீழே உக்காந்து கூட பாக்ஸ்ல பேக் பண்ண முடியலப்பா. அவ்வளவுதான். 5 பாக்ஸ் போட்டேன். அடுத்ததா வந்து இந்த பொரியல் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து ஹன்சிக்கோட பாக்ஸ், இது நிக்திஸோட பாக்ஸ். ஒருத்தருக்கா போட்டு வைக்கிறேன்ப்பா. யார் யார் பாக்ஸ் இருக்குன்னே தெரியலப்பா, கன்ஃபியூஸ் ஆகுது. சரண்யா அடுத்ததா கொஞ்சமா போட்டுக்கலாம், சாப்பிட மாட்டான். அவ்வளவுதான்ப்பா. பாருங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். புளி சாதம் அடுத்ததா வந்து 3 காயெல்லாம் போட்டு பொரியல் மாதிரி செஞ்சுட்டேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும். லேட்டாக கை காலெல்லாம் பரபரன்னு ஆகுதுப்பா. இப்போ லஞ்ச் பாக்ஸ் தூக்கி எடுத்து வச்சிடலாம்.